Welcome to Amma's Kutty Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, குடமிளகாயை வச்சு சட்னி செய்ய போகிறோம். குடமிளகாய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கெல்லாம் பிடிக்காது, அதனால சட்னியாக செஞ்சு கொடுத்துருங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த சட்னி செய்யறதுக்கு 2 குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த குடமிளகாய் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குடமிளகாயில் காரம்லாம் இருக்காது, நீங்கள் விதையோடையே சேர்த்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் கடாய் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடானதும் 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு லைட்டாக வறுபட்டதும் ஒரு 4-5 பல்லு பூண்டு, கீரின 4 பச்சை மிளகா, ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கினதும் ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு அரை வேக்காடு வெந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாயை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
இது வதங்கும் போதே அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. குடமிளகா ஒரு அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், அதை இதில் போட்டுக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு புளி போட்டுக்கணும். அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்குவோம். அரைப்படுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் தாளிப்பு கடாய் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய். நல்லா தாளித்து சட்னியோட கொட்டிடணும்.
அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த குடமிளகாய் சட்னியை இன்னைக்கு நைட்டே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் கட்டியாக வச்சாக்கா சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.